சாப்பிட்டீங்க?
கூவக்காய்.
என்ன காய்?
கூவக்காய்.
கூவாக்காயா சாப்பிட்டீங்களா? எனக்கு? பாப்பா, எனக்கு எப்ப செஞ்சு தருவீங்க? எப்ப செஞ்சு தருவீங்க காய்? அப்படி சாப்பிடுவீங்களா? அம்மாவுக்கெல்லாம் செஞ்சு தர மாட்டியா? அம்மாவுக்கு செஞ்சு கொடுப்பியா? என்ன செஞ்சு தருவ?
அக்கா.
அப்புறம் வேற யாருக்கு செஞ்சு தருவ?
பாய்.
ஆத்தாக்கு?
பாப்பா.
இன்னும் ஆத்தாக்கு இல்லையா? அப்புறம் அண்ணாக்கு?
அப்பா காய்.
அப்பாவுக்கு மட்டும்தானா? அப்புறம் அப்பாக்கு?
நோ, பாப்பாக்கு.
அப்பாவுக்கு?
நோ, பாப்பாக்கு.
ஓ நோ. சுற்று.
Two.